அனைவருக்கும் வணக்கம். நான் Vastu Jagadeesan பேசுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த மார்ச் மாத இறுதியிலே சனி பகவான் கும்பராசி மீன ராசிக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இதுவரை நீங்கள் பெரும் ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். உங்கள் பணியிடத்தில் உங்கள் சங்கடமான சூழல் காரணமாக அங்கிருந்து வெளியேறிவிடலாம் என்று நினைத்திருப்பீர்கள் சென்ற ஆண்டுகளில். இனி அந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒரு அமைதியான ஒரு ஒரு வாழ்க்கையை இந்த ரெண்டு ஆண்டுகள் உங்களுக்கு அமைத்து தருவார். மன அமைதியை கொடுப்பார். பெரிய கவலைகள் நீங்கிவிடும். உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களோட வந்து சேருவார்கள். கடுமையான உடல்நல பிரச்சனையில் இருந்தவர்கள் அதிலிருந்து வெளிப்படுவீர்கள். நிதி ஆதாரம் நல்ல நிலையிலே இருக்கும். வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய வேலைகளை துவங்குவதை தவிர்ப்பது நல்லது. தொழில், கல்வி முதலீடுகளை உயர்வு கிடைக்கும். அனைத்து துறைகளிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் அதிக லாபத்தை இந்த ரெண்டு ஆண்டு எதிர்பார்க்கலாம். சிறிய வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படி இருந்தால் வாக்குவாதங்கள் நடைபெற்றால் உங்கள் வீட்டில் நேர்மையான நேர்மறையான சூழலை பாதிக்கும். புது நிதி ஒப்பந்தங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அப்படி ஈடுபட்டால் நீங்கள் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். மனச்சோர்வை இருந்து நீங்கள் வெளிப்படும் ஆண்டாக இந்த ரெண்டு ஆண்டு காலம் இருக்கும். சனி பகவான் தாக்கத்தால் அது குறையும். நீங்கள் பதட்டமடையாமல் இருப்பது நல்லது இந்த ரெண்டு ஆண்டுகள். மிதுனராசி அன்பர்களே, பழைய வீடுகளை புதுப்பித்து புது வீடு கட்டுவீர்கள். திருமணத்திற்காக தடைப்பட்ட திருமணம் நடக்கும். பிள்ளைகளின் கல்விகள் தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவியர்களின் உறவு உறவு மேற்படும். நிதி நெருக்கடிகள் இனிமே இருக்காது. ரெண்டு ஆண்டுகள் நல்லபடியாக செல்லும். எந்த முயற்சி எடுத்தாலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள். எதிலும் தோற்கடிக்க மாட்டீர்கள். நோய்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுவீர்கள். சில நோய்கள் உங்களை விட்டு அலகும். மருத்துவ செலவுகள் குறையும். மன அமைதி யோங்கும். யோகா போன்றவர்களை கடைபிடிப்பது நல்லது. எதிரிகளை தோற்கடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடிகள் மகிழ்ச்சியுடன் வாழும் ஆண்டாக இந்த ரெண்டு ஆண்டுகள் திகழும். மிதுனராசி. நன்றி, வணக்கம்.